நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, கத்திக்கால் ரக சேவல்களில் தூக்குவால் ரொம்ப சிறந்ததா இல்லை தொங்குவால் சிறந்ததா அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்மகிட்ட சேவல் கட்டும் கயிறு வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. 25 ரூபாயிலேருந்து 125 ரூபா வரைக்குமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களில் யாருக்காவது கயிறு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேங்க. 5 கயிறுலேருந்தே நாங்கள் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு, கர்நாடகாவுக்கு மற்றும் ஒடிசா போன்ற மாநிலங்களுக்கு வந்து ரோப்புகளை வந்து அனுப்புனது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து கட்டு சேவல் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவுங்க. ஏன்னா அவங்களுக்கு இது வந்து ஒரு டிப்ஸாகவே இருக்குங்க. பொதுவாகவே கத்திக்கால் ரக சேவல்களில் பார்த்திங்கன்னா 2 வகையான சேவல்கள் இருக்குதுங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஒன்று தொங்குவால், இல்லைன்னா வந்து தூக்குவால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் முதல்ல வந்து இப்போ பார்த்துட்ருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து தூக்குவால் தான் இருக்குங்க. இந்த வீடியோ கொஞ்சம் கடைசீட்டில் போக போக பார்த்திங்கன்னா தொங்குவால் தான் இருக்குங்க. இதில் என்ன வந்து ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்குவால் வந்து பார்த்திங்கன்னா 100% வந்து அதனுடைய திறமையை வந்து நல்லாவே வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. புதுசாக வரவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. இதே தொங்குவாலாக இருந்துச்சுன்னா ஒரு 75% to 80% தான் அதனுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தும். புதுசாக சேவல் வாங்குறவங்க கண்டிப்பாக வந்து தூக்குவால்லையே வாங்குங்க. அதே போல் நான் எனக்கு ப்ரீடிங்க்காக சேவல் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த தூக்குவால் சேவல்லே வாங்கினீங்கன்னா அதனுடைய குஞ்சுகள் நல்ல தரமான குஞ்சுகளாக இறங்குங்க. ஏன்னா இந்த தூக்குவாலுக்கு கொஞ்சம் வீரியம் அதிகம். அதனுடைய முழு திறமையும், அதாவது 100% வந்து முழு திறமையை காட்டக்கூடியது தாங்க. இதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா தொங்குவால் தாங்க. அப்படின்னா தொங்குவால் அதனுடைய முழு திறமையை காட்டாதுங்களா அப்படின்னு கண்டிப்பாக கேட்கலாங்க. அது முழு திறமையை வந்து கண்டிப்பாக வந்து தூக்குவாலோட தொங்குவால் கொஞ்சம் கம்மியாக தான் காட்டும். 75%லேருந்து 90% வரைக்கும் தான் காட்டுங்க. ஆனால் வந்து பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தூக்குவால் தாங்க. நல்ல லைனேஜ் சேவல்லாம் வளர்த்துட்ருக்கவங்க பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட மேக்ஸிமம் வந்து தூக்குவாலில் தான் இருக்குங்க. தொங்குவால் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அதே போல் நல்ல ஹை ஃப்ளையரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக தூக்குவாலில் தான் இருக்குமேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு டிப்ஸ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூடி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.